But Thug Life was something personal. Of course, when it was not received, I felt very bad.
அடடா இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கே, இது ஏன் இவ்வளவு மோசமா போச்சு அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்டாங்க.
Social media, I think they are the main reason for this, for the situation it created. Because we don't have proper critics in social media.
படம் பார்த்த நான் சொல்றேன், சோசியல் மீடியால அவ்வளோ விமர்சனங்கள் வந்தது, அது எல்லாமே நியாயமான விமர்சனங்கள் தான். ஒரு கேங்ஸ்டர் பிலிம்ல நீங்க பெண்களை எவ்வளவு பிற்போக்குத்தனமா காட்டி இருக்கிறீங்க. கார் வச்சிருந்த சொப்பன சுந்தரிய யாரு வச்சிருக்கிறா? தக் லைஃப் அப்படிப்பட்ட ஒரு குப்பையா தான் நானும் பாக்குறேன். வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு காலையில ஒரு செய்தி கண்ணில் பட்டது. அதாவது நடிகர் Nassar அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ. அதுல வந்து அவர் தக் லைஃப் படத்தை பத்தி பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, என்னோட 40 வருஷ கரியர்ல கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து நான் நடிச்சிருக்கேன். அதுல one of the best films அப்படிங்கிறது தக் லைஃப். ஏன்னா இரண்டு பெரிய நட்சத்திரங்கள், ஒரு ஸ்டார் டைரக்டர் ஒரு ஸ்டார் ஆக்டரோட வந்து நான் நடிச்சிருக்கேன். அவங்களோட நான் பல படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் வாங்கி கொடுத்த படம் வந்து நாயகன். திரும்ப இதே டீம் தான், Mani Ratnam அண்ட் Kamal Haasan டீம்ல நாயகன் திரைப்படத்துல வந்து அவருக்கு ஒரு நல்ல ரோல் கிடைச்சது. என்னதான் வந்து பாலச்சந்தர் சார் 1980கள்ல கல்யாண அகதிகள் அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து Nassar ஐ அறிமுகப்படுத்தி இருந்தாலும் நாயகன் தான் அவருக்கு ஒரு பெரிய பிரேக்கை கொடுத்தது, ஒரு பெரிய ரெக்கக்னிஷனை கொடுத்தது. Nassar அப்படிங்கிற ஒரு நடிகரை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒரு படம். அதே படத்தோடைய காம்பினேஷன் வந்து மறுபடியும் வந்து தக் லைஃப் பண்றாங்க. இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, மக்கள் கிட்ட பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா இந்த படம் சரியா ஓடாதது எனக்கு ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்ல, இந்த படம் சரியா ஓடாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியால வந்த எதிர்மறையான விமர்சனங்கள். ஓவரா விமர்சனம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓடிடில தக் லைஃப் ரிலீஸ் ஆனோடனே என்னுடைய நிறைய நண்பர்கள் தக் லைஃப பார்த்துட்டு, அடடா இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கே, இது ஏன் இவ்வளவு மோசமா போச்சு அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அதனால சோசியல் மீடியாவும் தக் லைஃப் ஃபிளாப் ஆனதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சோசியல் மீடியால இந்த மாதிரி திரைப்படங்களை விமர்சனம் பண்ணி பதிவுகள் போடக்கூடிய யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாரையும் சேர்த்து இவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு. நமக்கு வந்து Nassar சார் கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. நீங்க ஒரு திறமையான நடிகர், பல தரமான திரைப்படங்களை வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. பல ரோல்ஸ் வந்து நீங்க லிட்ரலா வாழ்ந்திருக்கீங்க. அதை திரையில நாங்க பார்த்து கை தட்டி விசில் அடிச்சு கொண்டாடி அந்த படங்களை சூப்பர் ஹிட்டும் ஆக்கியிருக்கோம். ஒரு நடிகரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு நல்ல திரைப்படம் அப்படிங்கிறது மக்கள் கிட்ட ஒரு கார்ட் ஸ்ட்ரைக் பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயத்துல மக்கள் அந்த படத்தோட தங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அது அதுல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸாக இருக்கட்டும், அந்த கேரக்டர்ஸ் பிரதிபலிக்கக்கூடிய இமோஷன்ஸா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், துக்கமா இருக்கட்டும், வருத்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இமோஷன் மனசை போய் தொடணும். அப்படி தொடும் பொழுதுதான் அந்த படத்து மேல மக்களுக்கு ஒரு அபிமானம் வரும், ஒரு ஈர்ப்பு வரும். அது போன்ற எத்தனையோ திரைப்படங்களை தமிழ்லயே நாம பார்த்திருக்கோம். உதாரணத்துக்கு இதே காம்பினேஷன்ல வந்து நாயகன் திரைப்படத்தை எடுத்துக்கங்களேன். படம் வந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கும் நீங்க நாயகன் திரைப்படத்தை உட்கார்ந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களால அதோட ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அந்த கதாநாயகனுடைய பிரச்சனைகளை வந்து உங்களால உணர முடியும். அடடா, இந்த கதாநாயகன் தன்னுடைய மக்களுக்காக இவ்வளவு பெரிய போராட்டத்தை கையில எடுக்கிறானே, இதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு அவருடைய நியாயத்தை நம்மளால உணர முடியும். கமல் ஒரு சீன்ல சொல்லுவார், நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்கும் போது தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த படத்தை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் கிட்ட அந்த உணர்வு இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு காலம் கடந்து நாயகன், தளபதி போன்ற படங்கள்லாம் இன்னைக்கு கிளாசிக்ஸ் அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில தக் லைஃப் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல சார். படம் பார்த்த நான் சொல்றேன், சோசியல் மீடியால அவ்வளோ விமர்சனங்கள் வந்தது, அது எல்லாமே நியாயமான விமர்சனங்கள் தான். நீங்க கடுமையா உழைச்சிருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. கமல் போன்ற ஒரு நடிகர், Mani Ratnam போன்ற ஒரு இயக்குனர் எந்த அளவுக்கு உழைப்ப போடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா தேர்ந்தெடுக்கக்கூடிய கதையில மக்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்கணும், நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறத ஏதோ ஒரு இடத்துல தக் லைஃப்ல கோட்டை விட்டுட்டீங்களே சார். ஒரு கேங்ஸ்டர் பிலிம்னு சொல்றீங்களே, அதுல எதுவுமே இல்லையே. கார் வச்சிருந்த சொப்பன சுந்தரிய யாரு வச்சிருக்கிறா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு த்ரிஷாவை பற்றியும் அவருக்கு சிம்புவோடையும் கமலோட இருந்த உறவுகள் பற்றியும் தான் அன்னைக்கு ஹைலைட்டா பேசப்பட்டது. ஒரு கேங்ஸ்டர் பிலிம்ல நீங்க பெண்களை எவ்வளவு பிற்போக்குத்தனமா காட்டி இருக்கிறீங்க. ஒரு எக்ஸ்ட்ரா மரைட்டல் அஃபேர்னால சொசைட்டில இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து நாம பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க திரைப்படங்கள்ல இது போன்ற தவறான உறவுகளை குளோரிஃபை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் படம் ஓடல, அதற்கு சோசியல் மீடியா தான் காரணம் அப்படின்னு வருத்தப்பட்டா அதுல என்ன சார் நியாயம் இருக்கு? எவ்வளவு தரமான படங்கள் வருது, சின்ன பட்ஜெட் படங்கள். டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் தியேட்டர்ல தாரதரையா மக்கள் போனாங்க, கொண்டாடினாங்க அந்த படத்தை, மறுபடியும் மறுபடியும் போய் பார்த்தாங்க. ஒவ்வொரு முறை பார்க்கும் பொழுதும் ரசிக்க வைத்த படம். 11 ஒரு படம், சின்ன பட்ஜெட் படம், பெருசாலாம் பப்ளிசிட்டி பண்ணல. உங்களை மாதிரி ஊரையே கூட்டி அவ்வளவு பிரம்மாண்டமான மேடை அமைச்செல்லாம் அந்த விஷயத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணல. ஆனா அந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு மக்கள் போய் பார்த்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவா இருக்காங்க சார்.
ஒரு ஹீரோவுடைய பெயரை பார்த்துட்டோ இல்ல இயக்குனருடைய பெயரை பார்த்துட்டோ தியேட்டருக்கு வேணா வரலாம். ஆனா அதற்காக நீ என்ன குப்பைய படம் அப்படிங்கிற பேர்ல கொடுத்தாலும் அதை மக்கள் ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களை விட முட்டாள்கள் கிடையாது. திரைப்படங்கள் மூலமா சமூகத்துக்கு நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கடத்த தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லாத படங்கள் எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ நடிச்சாலும் இல்ல எவ்வளோ பெரிய லெஜெண்டரி டைரக்டர் எடுத்தாலும் அதை மக்கள் தூக்கி குப்பையில தான் போடுவாங்க. தக் லைஃப் அப்படிப்பட்ட ஒரு குப்பையா தான் நானும் பாக்குறேன்.